சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த மளிகை கடை உரிமையாளருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து Viluppuram போக்சோ நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. வி சாத்தனூர் கிராமத்தில் வசித்து வரும் நாற்பத்தி இரண்டு வயதான நசீர் பாஷா அதே பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமி மளிகை கடைக்கு பொருட்கள் வாங்கச் சென்ற போது பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இந்த வழக்கில் நசீர் பாஷாவிற்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். கர்நாடக நிறுவனத்தின் பெயரில் போலி அரிசி மூட்டைகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டது. குருக்காலையாப்பட்டியில் உள்ள ஒரு குடோனில் கர்நாடக நிறுவனத்தின் பெயர் லோகோவை பயன்படுத்தி போலியான அரிசி மூட்டைகள் தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுவது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நிறுவனம் புகார் அளித்தது. அதன்படி அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு அதிகாரிகள் போலி அரிசி குடோனில் சோதனை மேற்கொண்டனர். இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து ஐநூறு அரிசி மூட்டைகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் குடோன் உரிமையாளர் வீரசேகரன் என்பவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.